Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம காலில் இருக்க பாத வெடிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெரும்பாலும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகத்துக்கு எவ்வளோ நேரம்னாலும் செலவிடுவோம். ஆனால் அந்த பாதத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நம்ம செலவழிக்க மாட்டோம். ஏன்னா அதை வந்து நம்ம ஒரு பெருசாகவே எடுத்துக்க மாட்டோம். ஆனால் நம்ம கால் வலி பயங்கரமாக இருக்கும். அது எதனாலனா இந்த பித்த வெடிப்புனால தான். இந்த பித்த வெடிப்பு போகிறதுக்கு நம்ம என்னென்னமோ மருந்தெல்லாம் வாங்கி தேய்ச்சிருப்போம். ஆனால் அது எதுவுமே கேட்காதுங்க. அப்படி சொல்கிற நீங்களா? அதுக்காண்டி தாங்க நம்ம வீட்டிலே இருக்கிற ஒரு சின்ன பொருளை வச்சு தான் நம்ம பித்த வெடிப்புக்கு மருந்து கொண்டு வர போகிறோம். இது ரொம்ப ஈஸியானது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெழுகுவத்தி. நம்ம வீட்டில் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மெழுகுவத்தி. இந்த மெழுகுவத்தியை வச்சு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம காலில் பித்த வெடிப்பு வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம காலில் வந்து ஈரப்பதம் இல்லாதனால தான். இப்போ நம்ம க்ளோஸான செப்பல் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து பித்த வெடிப்பு கம்மியாகும். ஆனால் நம்ம அதிகமாக போடுறது வந்து க்ளோஸ் ஆகாத செப்பலாக தான் போடுறோம். இந்த மெழுகுவத்தி பார்த்திங்கன்னா நம்ம காலில் வந்து அந்த பித்த வெடிப்பெல்லாம் மறையிறதுக்காண்டி யூஸ் ஆகும். இந்த மெழுகுவத்தியோடு நம்ம இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். இந்த மெழுகுவத்தி இப்போ வந்து இவ்வளோவையும் நம்ம போட போகிறது இல்லைங்க. இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக தான் போட போகிறோம். அதுவே நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே யூஸ் ஆகுங்க. இந்த மெழுகுவத்தியில் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் இருக்கும். எந்த மருந்து போட்டும் கேட்கலன்றவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிராக் மறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் இப்போ எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கத்தியில் வச்சு ஒரு பவுல் எடுத்துக்கிறணுங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா மெழுகு வந்து நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நான் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ முகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு காலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. ஏன்னா அந்த காலில் உள்ள பித்த வெடிப்பு பார்த்திங்கன்னா நம்ம கால் செப்பல் போடுறப்ப நம்ம கால் வந்து அசிங்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காலில் பித்த வெடிப்பு வந்தாலே நம்மளுக்கு கால் வலி வந்துடும். நம்ம கொஞ்சம் தூரம் நடந்தாலே நம்மளுக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப நேரம்லாம் நிற்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நான் எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். இவ்வளோதாங்க, ரொம்ப எல்லாம் கிடையாது, கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதோட வந்து நம்ம இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். நம்ம வீட்டிலே ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற பொருள் தாங்க, வேறு எந்த பொருளும் இல்லை, தேங்காய் எண்ணெய் தாங்க. இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஆல்மண்ட் ஆயில் இருக்கிறவங்க ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்கிறனால நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயில் இதை மிக்ஸ் பண்ணணுங்க. ஆனால் இது வந்து கல்லாக இருக்கிறனால நம்மளுக்கு கரையாது. ஏன்னா கட்டியாக இருக்கிற தன்மையில் இருக்கனால இதை வந்து நம்ம மெல்ட் பண்ணணும். அதுக்காண்டி என்ன செய்யணும்னா நல்லா ஹீட்டான தண்ணியை எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கொதிச்சிருக்கிற தண்ணியில் இதை அந்த அந்த மேலே வச்சு நல்லா ஹீட்டை ஃபுல்லும் இது பண்ணிட்டு அப்படியே அது மெல்ட் ஆயிரும்.
மெல்ட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுங்க. மெல்ட் ஆனோடனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், மெல்ட் ஆனோடனே தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது. இந்த மாதிரி வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம நல்லா சுற்றி இருக்கிறதெல்லாம் ரவுண்டாக எடுத்துகிட்டு இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாஸ்லின் அளவுக்கு இருக்கும். இதை எடுத்து நம்ம கையில் தொட்டு பார்த்தாலே தெரியும், நம்ம கையில் வாஸ்லின் வச்சுருக்க மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நல்லா நைட்டில் நம்ம வந்து காலை கழுவிட்டு, சுத்தமாக கழுவிட்டு காலில் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு படுக்கணுங்க. இதை தொடர்ந்து நம்ம ஒரு வாரம் போட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம காலில் இருக்கிற பித்த வெடிப்பு சரியாகி நம்மளோட கால் வந்து அந்த அளவுக்கு க்ளோவாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் நான் கையில் கொஞ்சமாக எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பிசு பிசுப்பு தன்மை இருக்குன்னு. இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிறனால தான் நம்மளோட கால்களில் இருக்கிற அந்த வெடிப்புகளெல்லாம் அது மறைய வைக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இதில் நம்ம வந்து வேறு எந்த பொருளும் சேர்க்குறதில்ல, தேங்காய் எண்ணெய் சேர்க்குறனால எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கொஞ்சமாக இருக்கிறதே நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிக்கும். எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.